மேசராசி நேயர்களுக்கு ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன? குறிப்பாக சூரியன் ஜென்ம ராசியை விட்டு விலகி உச்ச நிவர்த்தி பெற்று தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்திற்குள் நுழைகிறார். ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஐந்தாம் இடத்தின் அதிபதியாகவும் பூர்வ புண்ணியாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக ஜென்ம ராசியில் வலம் வந்ததை காட்டிலும் தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்திற்குள் செல்வது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல மாறுதல்களுக்கு நிச்சயமாக அடித்தளமிடுகிறது. ஏனென்றால் உச்ச நிவர்த்தி பெற்றாலும் கூட முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடங்களில் சஞ்சரிப்பது அவ்வளவு சிறப்பான நன்மையை தர இயலாத ஒரு இடமாக தான் பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் உறுதியாகவே உச்சம் பெற்று வலம் வந்த சூரியன் உச்ச நிவர்த்தி பெற்று தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் நுழைந்து எழுதிய தலைவிதியாவது மேசராசிக்காரர்களுக்கு இவை நடந்தே தீரும், யாராலும் மாற்ற முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் நவ கிரகங்களின் முதன்மையானவராக பார்க்கப்படுகிறார். அனைத்து கிரகங்களும் இவரிடம் இருந்துதான் தோன்றியது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அப்படிப்பட்ட சூரியன் நவ கிரகங்களின் ஆளுமை பெற்ற ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறார். நவ கிரகங்களிலேயே அதீத ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற ஒரே கிரகமாக திகழக்கூடியவர் என்றால் அது நிச்சயமாக சூரியன் என்று சொல்லிவிட முடியும். அந்த வகையில் தற்போது முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்ம ராசியை விட்டு விலகுவதால் சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே உண்டு. ஏனென்றால் குடும்பஸ்தானத்தில் நுழையக்கூடிய ராசியின் ராஜ யோகாதிபதியும் ராசியின் உச்ச அதிபதியுமாக இருக்கக்கூடிய சூரியன் மிக வலுவாக இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் அமர்வதோடு மட்டுமல்லாது எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக அதிரடியான மாற்றங்களை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் சூரியனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே முதன்மையான கிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது ஆளுமையும் அதிகாரம் பெற்ற கிரகமாகவும் உஷ்ண கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். எந்த ஒரு பணியை செய்தாலும் அதை அதிகார தோரணையில் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு கொடுக்கக்கூடியவர் என்றால் அது நிச்சயமாக சூரியன் மட்டும்தான். சூரியனுடைய ஆதிக்கமும் ஆளுமையும் நிறைந்திருந்தால் முடிவெடுக்கக்கூடிய பண்புகளும் முடிவெடுப்பது சரியான முறையில் செயல்படுத்துவது, அதிகாரத்தை சரியான முறையில் பயன்படுத்தி அனைவருக்கும் பாதிப்பு இல்லாமல் தங்களுடைய வாழ்விலும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பார். சூரியன் பல்வேறு வகையான யோகங்களை மனித வாழ்வுல உருவாக்கி கொடுக்கிறார். ஆனால் அதே சமயம் அவர் பாவ கிரகமாக பார்க்கப்படுவதால் சில நேரங்களில் எதிர்பாராத அலைச்சல், உடல் ரீதியாக ஆரோக்கிய தொல்லை போன்றவை அதீதமாக சந்திப்பதற்கான முதன்மையான காரணமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் ஜென்மத்தில் அமர்ந்திருந்தால் உறுதியாகவே உஷ்ணம் காரணமாக பல்வேறு வகையான ஆரோக்கிய தொல்லைகள், சிரமங்கள் அதீதமாக சந்திப்பதற்கான சூழல் உருவாகிறது. ஆனால் தற்போது அவர் ஜென்மத்தை விட்டு விலகுவதால் இந்த வேளையில் உறுதியாகவே உச்சம் பெற்று உச்ச நிவர்த்தி பெற்று தனஸ்தானத்தில் நுழையக்கூடிய சூரியன் எழுதிய தலைவிதியாக பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி நிச்சயமாக வரும். ஏனென்றால் குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் நுழையக்கூடிய சூரியன் இந்த வேளையில் தனது சப்தம பார்வையை மிகவும் அதீதமாக அதீத பலத்துடன் இரண்டாம் இடத்தில் அமர்ந்து எட்டாம் இடமாகிய அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே குடும்பத்தில் பல்வேறு வகையான பாதிப்புகள், சிரமங்களை ஏற்படுத்தி வந்த அஷ்டம பாதிப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். தோஷமற்றவையாக பல நிகழ்வுகள் மாறும். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் எதிர்பார்த்தபடியே பல்வேறு வகையான வீண் விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றுவதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையில நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உருவாக்கி கொள்ள முடியும். அதோடு மட்டுமல்லாது குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சூரியனின் அமைப்பால் உறவினர்களுக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கி உறவு பலப்படும். இந்த தருணத்துல பல்வேறு வகையான டென்ஷன்கள், சிரமங்கள், சிக்கல்கள் உறுதியாகவே விலகுவதோடு குடும்ப நன்மைக்காக இந்த தருணத்தில் மேற்கொள்ளக்கூடிய காரியங்களில் குடும்பஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய சூரியன் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறார் மேசராசிக்காரர்களுக்கு. மேலும் ஆளுமையும் அதிகாரமும் பெற்றவராக இருப்பதால் அவர் குடும்பஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் தனஸ்தானத்தை வெளிப்படுத்துவதால் உத்தியோகத்தில் சக பணியாளர்கள், மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். பல்வேறு வகையில சிரமம் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் கூட அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறதுங்க. பல்வேறு வகையான பிரச்சனைகளை சாதுரியமாக திறன்பட கையாளுவதற்கான அற்புதமான யோகம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் முதன்மை இடத்தை வகிக்கக்கூடிய வகையில் புதிதாக தொழில் துவங்குதல், புதிதாக பல்வேறு வகையான தொழில் ரீதியான பணிகளை மேற்கொள்ளுதல் போன்ற அனைத்துமே இந்த வேளையில் எளிதில் நன்மை நிறைந்தவையாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை தொழில் ஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய ராசியின் ராஜ யோகாதிபதியான சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு பல்வேறு வகையான தொழில் ரீதியான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கடன் சார்ந்த தொல்லைகள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் சற்று கடினமாக உழைத்தாலும் கூட அதற்கு ஏற்ற பலனை நிறைவாக சந்திக்க முடியும். கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான நகர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் பெற்றவராக சூரியன் பார்க்கப்படுகிறார். முக்கூட்டு கிரகங்களின் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன், புதன் மற்றும் சூரியனின் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய கலைத்துறை ரீதியான பணிகளில் இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தனலாபத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இதுவரை இல்லாத அளவிற்கு புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் அல்லது விற்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் மேசராசிக்காரர்களுக்கு எளிதில் அவை காரிய வெற்றி பெறக்கூடிய தருணமாக இந்த வேலை அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக சூரியன் உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தை மேசராசிக்காரர்கள் நன்மை நிறைந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் எழுதிய தலைவிதி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கு தினமும் காலையில் எழுந்து சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்கள். சூரியனை வழிபாடு செய்வதால் பல்வேறு வகையான ஆற்றல் மனதிற்கு மட்டுமல்ல உடலுக்கும் கிடைப்பதால் பல பணிகளை துரிதமாகவும் விரைவாகவும் செய்து முடித்து நன்மையை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயம் மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.